கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காணொலியில வேதாகமத்தின் பெயர்களின் அர்த்தங்களும் அவர்களின் குணங்களும் என்ற தலைப்பில் இன்றைக்கு சாராளை குறித்தும் நாம் ஆகாரை குறித்தும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், கேளுங்கள். சாராள் என்றால் இளவரசி, உலகத்தின் அரசி என்று பொருள். சாராள் என்றால் இளவரசி, உலகத்தின் அரசி என்று பொருள். தேவனால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக வேதத்தில் எழுதப்பட்ட ஒரே பெண் இவர்தான். தேவன் வாக்குறுதி அளித்த குழந்தை. அவரின் பலவீனங்கள் தேவனுடைய வாக்குறுதியை விசுவாசிப்பதில் தடுமாற்றம் அடைந்தார். வாக்குறுதியை நிறைவேறுவதற்கு காத்திராமல் தானாக செயல்பட்டு இஸ்மவேல் பிறப்பதற்கு காரணமானார். தனது தவறுகளை மறைக்க முயன்றார். பிறரை குறை கூறினார். ஆகாரை நல்வழிப்படுத்த முயற்சிக்காமல் துரத்தி விட்டார். ஆகார் என்றால் அலைந்து திரிதல். ஆகார் என்றால் அலைந்து திரிதல். தனது பிரச்சனைகளை தேவனுடைய உதவியுடன் அணுகாமல் அவைகளை விட்டு ஓடிப்போனார். மற்றவர்கள் தொல்லைகள் தந்த போதிலும் கர்த்தர் கிருபையாக ஆகாரை வழிநடத்தினார். அவருடைய நற்பண்புகள் தனக்கு கடினமாக இருந்த போதிலும் தேவனுடைய சொற்களுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தார். இறுதியில் தன்னந்தனியாக தனது மகனை வளர்த்து வாழ்க்கையில் செழிக்க செய்தார். அவருடைய பலவீனங்கள் சிறிது சிறிது உயர்ந்ததும் பெருமையும் அகந்தையும் கொண்டார். நன்றி அறிதலின்றி நடந்து கொண்டார். தன்னை திரித்துக் கொள்ள விரும்பாமல் ஓடிப்போனார். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். வேத அறிவை உங்களுக்கு வளர்க்கும் பிரகாரமாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.